ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் இன்றைக்கி மோடி பொங்கல் என்று சொல்லக்கூடிய சமத்துவ பொங்கல் வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து கொண்டாடி இருந்தோம். அதில் ஒரு பகுதியில் உள்ள நம்ம பசங்களோட சேர்ந்து நம்ம இன்றைக்கி பொங்கல் வச்சுருந்தோம். அதை தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
நாடாச்சு வீட்டு வேண்டாம் சொன்னீங்களோ? நாடாச்சு வீட்டை
வேண்டாம், இப்போ வச்சுட்டு பிறகு வாங்கிக்க. நீ வேண்டாம், வாங்கலையா? ஏற்றி வாங்கலையா?
நான் எது எனக்கு உள்ளது.
ஆசிரியர்களாக இருந்து வருகின்ற காலத்தில் பேராசிரியராக இருந்து வாழ்ந்து கொண்டிருந்து நல்ல முறையில் நம்மை வழிநடத்தி செல்கின்ற பேராசிரியர் அவர்களுக்கு இந்த சிறிய பொன்னாடை அளித்து கௌரவிப்பார்கள். மேலும் சீரிய பண்பாளர், தாயுள்ளம் கொண்டவர், தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் சகோதரி திருமதி எம் மீனாதேவ் அவர்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். ஞானத்தில் உயர்ந்தவர், நேரிய பண்பாளர், பெண் சக்திகளை ஒன்றிணைக்கும் உயரிய பணி செய்பவர், மாநில மின்சார பிரிவு மாவட்ட தலைவர்களையும், திரு பி தாமோதரன் அரசு பொருள் பிரிவு மாவட்ட தலைவர்களையும், திரு பி விஜயகுமார் பாஜக பிரதிநிதி கன்னன்குளம் அவர்களையும், மேலும் கன்னியாகுமரி மாவட்ட அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போற்றி வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். மேலும் நம் மண்ணின் மைந்தர்கள் கன்னன்குளம் பாஜகவின் தலைவர் தங்கத்துறை ஆசிரியர் அவர்களையும், செயலாளர் ஜி செல்வராஜ் அவர்களையும், செயலாளர் சதாசிவன் அவர்களையும், மேலும் நம் நண்பர்கள்
பொங்காது பச்சரி பொங்காது.
என்ன தண்ணி சூடா உடனே அரிசியா போடுங்க.
Murugesan, Rajesan, M Manoj, Manikumar, C Periyasamy, Balamurugan, C Yoganand, P Amirtharaj, Mani, Srikumar, Ganesan, Selvan, ராகுல், பாலசுப்ரமணியன் கிளைத் தலைவர்கள் அனைவரையும் வருக வருக என கூறி வரவேற்று
நாங்க பேசுறதெல்லாம் எடுமுக்கா.
எங்கிட்ட ஏற்கனவே ஒரு பொங்கல் இருக்கு.
மகிழ்கின்றேன்.
இப்படி தீ எரிஞ்சிட்டு கரெக்டா எரிஞ்சிருந்தாலே கரெக்டா போதும். இப்படி சுத்தி மொத்தமே வெளியே பாத்து எரி பாருங்க. மக்களை நம்ம சுத்தி கரெக்டா பானே உள்ள ராஜ் லாக் பண்ணல எங்க அப்புறம் எப்படி லாக்
இது லாஸ்ட் அவனு வெளியே உள்ள
நாங்குநேரி வடக்கு கரிக்கண்ணன் அவர்களையும் வருக வருக என கூறி இந்த பொன்னாடையை போட்டி மகிழ்விக்க அழைக்கின்றேன்.
பண்றீங்க? காத்து போக கூடாது. இதுல குத்து வைங்க. கரெக்டா பானை கொண்டு அழகா பரவாயில்ல.
அகதீஸ்வரம் வடக்கு அருள் சிவா அவர்களையும் வருக வருக
இன்னும் செல்ல உள்ள போட்டுறாத.
வீடியோ
என வரவேற்று
தண்ணி சுடட்டும்.
போட்டோகிராஃபர்
மகிழ்கின்றோம்.
அகப்பேடிச்சோம். அகப்ப அகப்ப
அரிசி அரிசி அரிசி
மேலும்
அகப்ப
அக பண்ணா இருக்கு.
எதுக்குல தூள் தூள் கிடக்கு.
நெல்லை மாவட்டம் வடக்கு ஒன்றியம் ராதாபுரம்
எது கடந்தாலும் இருக்கட்ல.
என்ன என்ன சூடாகல டப்புல அரிசியா போடுங்க.
புலியூர் வடக்கு ஒன்றிய தலைவர் திரு அருள் ரூபன் அவர்களுக்கும் வருக வருக என
தண்ணி சூடாயிட்டல
லோகேஷ் தான் வீடியோ எடு.
வரவேற்று இந்த பொன்னாடையை போர்த்தி மகிழ்விக்கின்றோம்.
காணி மட்டும் எடுக்காத, லோகேஷ் சேர்த்துல எடு.
வீட்டுல இன்னும் கொஞ்சம் ஒழுப்பா அஞ்சு நிமிஷத்துல தீ அரிசி போட்டுரும். நம்ம தான் முதல்ல பொங்க போறோம், பானை பொங்க போறோம்.
மேலும் முன்னாள் ஒன்றிய தலைவர், தற்போதைய இளைஞரணி செயலாளர், மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு அன்பு தம்பி பொன்துரை அவர்களுக்கும் இந்த பொன்னாடையை போற்றி மகிழ்கின்றோம்.
மட்டும் போதும்.
நம்ம பானை தான் முதல்ல பொங்கணும்.
எங்களை அங்க பாட்டி எவ்வளவு வேகமா போயிட்டு
நாங்குநேரி ஒன்றியம் ராஜா அவர்களையும்
இனி
பாட்டி ரேஸ்ல மிந்தி
ஆ யாரு என்ன போடுறாங்க, என்ன எடுத்துருங்க.
இந்த பாரதத்தையே அகிலத்திற்கும் அடையாளம் காட்டுகின்ற ஒரு பேரறிவாளன் ஸ்ரீ மோடிஜி அவர்களுடைய பெயரிலே மூன்றாம் ஆண்டாக நமது தாமரை சொந்தங்கள் நடத்துகின்ற மோடி பொங்கல் திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அன்புசார் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
மகேஷ் எடு, மூஞ்ச கிட்ட கொண்டு போகாத. தள்ளி எடு. எப்படி பேசுவான் எங்க அரிசி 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 எடுத்துட்டு வா மக்களே. டக்குனு கொதிக்கும்.
மேடையிலே வீற்றிருக்கின்ற நெல்லை தெற்கு மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் இன்றைய தினம் சிறப்பு விருந்தினராக
யாரும் போட்டாங்களா இல்ல?
நல்லா கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும்.
நம்முடைய களத்திற்கு வந்து இந்த தமிழகத்திலே தட்டி கேட்பதற்கு நாதி இல்லாமல் இருந்த காலத்தில், ஊடகங்கள் எல்லாம் நம்ம எல்லாம் கொச்சைப்படுத்திக் கொண்டிருந்த காலத்தில், இன்றைய தினம் யார் வந்தாலும் மோதி பார்க்கலாம் கருத்தியலோடு என்று கூறிக்கொண்டு ஒவ்வொரு ஊடகத்திலும்
நீங்க போடி எங்க வரணும்ட்டா எல்லாரும் போடும். எல்லாரும் போட்டா நேரம் ஆயிரும். ஒருத்தர் போட வேக மாட்டேன். ராஜேஷ் இல்ல
பபிள் சோறு பபிள் சோறு
இந்த மக்களுக்காக, இந்த தமிழக மக்களுக்காக, சனாதனத்திற்காக தோளோடு தோள் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் ஸ்ரீ ராம சீனிவாசன் அவர்கள் இந்த மண்ணிற்கு வந்திருப்பது நாம் அனைவரும் செய்த பெரும் பாக்கியம்.
ஏ போட்டாச்சு போட்டாச்சு. கோசம் போடுங்க.
எத்தனையோ முறை முயற்சி செய்தோம் அவர்களுடைய வருகைக்காக.
கொலை விடுங்களே
இம்முறை அவர்கள் இங்கே வந்திருப்பது நாம் அனைவருக்கும் கிடைத்த பாக்கியம்.
இனிமே தீ கொஞ்சம் அதிகமா போடும்.
அவர்களையும் வரவேற்று
பிரச்சனை கிடையாது.
மகேஷ் இனி போடுத்திய
இழுத்து எடினா இழுத்து போடணும். எடினா ஸ்பீடா
கூப்பிட்டவர்களுக்கு ஒவ்வொரு முடியும்.
தீ எரியுதா ஸ்பீடா போடணும்.
இந்த மேடையில் வந்து நமக்கு ஆன்மீக சொற்பொழிவோடு அரசியல் கலந்த ஒரு பேர் சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஐயா ஸ்ரீ குரு சிவசந்திரன் அவர்களுக்கும் மற்றும் இந்த மாவட்டத்திலே கட்சியினை மிகவும் சீரும் சிறப்புமாக ஏறெடுத்துக் கொண்டிருக்கின்ற
சரி கொஞ்சம் குடுத்து கறி கறிக்க விட்டுருக்கா. மணி என்ன பெரிய போயிட்டு கொண்டு கொடு.
நான் நம்ம அந்த மாமா அங்க போய் கொடுத்துருவோம், ஸ்பீடா கொடுத்துருவோம்.
அண்ணன் மரியாதைக்குரிய பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் தாமரையை மலர செய்தே ஆக வேண்டும். இந்த ஊரில் கிடைத்த ஓட்டு ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் எங்கும் கிடைக்கவில்லை. அதிகமான வாக்குகளை அளித்த கன்னன்குளம் ஊருக்கு வருகை தந்திருக்கின்ற தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஷார்ட்டா முடிக்க சொல்லியிருக்காங்க. அதனால ரெண்டு நிமிஷத்துல பேசி முடிக்கிறேன். இந்த தமிழகம் எப்பேற்பட்ட தமிழகம், இந்த பாரத நாடு எப்பேற்பட்ட நாடு என்பது எல்லோருக்கும் தெரியும். கொல்லப்பட்டான் கணவன் என்றறிந்து துடித்தெழுந்து மதுரை
இந்த ஆங்கிள் எடுல.
இல்லைங்கப்பா, மூஞ்சி தெரிய வேண்டாமா வேற.
மாநகர் வலம் வந்து செங்கதிர் செல்வா என் கணவன் கள்வனா என்று
இல்ல இப்படி வந்து எடுல, நீ நின்ன இடத்துல இருந்து ஸ்டாண்ட் ஆகாத.
தள்ளுங்க. ஆ
நியாயம் கேட்ட கண்ணகி மண்ணில் இன்று நியாயம் மறுக்கப்படுகிறது.
கிராஸ்ல இருக்கு பாரு. செலியும் கேமராமேன் என்ன கேமராமேன்
ஒரு பச்சிளம் குழந்தை கற்பழிக்கப்படுகிறார். கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண் மானபங்கப்படுத்தப்படுகிறாள் சென்னை மாநகரில்.
எங்க போயிட்டு அங்க இருந்து மகேஷ் என்ன பார்த்து எடு.
ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற கொடுங்கோலர்கள் வாய் மூடி மௌனம் காக்கின்றார்கள். இதுதான் திராவிட மாடலா?
எப்படி
இதுதான் நாகரிகமான ஆட்சி நீங்கள் நடத்துகின்றீர்களா?
என்ன நல்லா கொதிக்க
மணிப்பூரிலே ஒரு கலவரம், இங்கே விளக்கு ஏந்தி செல்கின்றார்கள்.
நல்லா கொதிக்குது பாரு.
கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு பெண்மணிக்கு நேர்ந்த கொடுமைக்கு பேசுவதற்கு நாதி இல்லை.
கவனிச்சுக்கணும் ஒரு காதை வச்சு
இதுதான் திராவிட மாடலா? இந்த திராவிட மாடல்களுக்கு
சொல்லல.
கொட்டடிக்க வேண்டும், அவர்களை எல்லாம் முழு பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தாமரை சொந்தங்கள் இன்று பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றன.
ஆமா,
இந்த தேசத்திலே இந்த தாமரை சொந்தங்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் இங்கே அமைதி இருக்காது. இந்த தேசத்தினுடைய பண்பாடு காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கலாச்சாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பேர பிள்ளைகள் இந்த தேசத்திலே நிம்மதியாக வாழ வேண்டும் என்று சொன்னால், உண்மையான மதச்சார்பின்மை இந்த தேசத்திலே மலர வேண்டும் என்று சொன்னால்.
என்னுடைய தெற்கு மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் எஸ் பி தமிழ் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற டி ரமேஷ் அவர்களே, ஒரு இலக்கிய சொற்பொழிவு போல முன்னிலை வகித்து மண்டல தலைவராக தன் பரிமாணத்தை வெளிப்படுத்தி இருக்கிற தம்பி ஜெகன் அவர்களே, திருமணி ராஜேஷ் அவர்களே, செல்வபாண்டி அவர்களே, மதன்ராஜ் அவர்களே, மேடையில் இருக்கிற பாலகிருஷ்ணன் அவர்களே, அன்பு சகோதரி மீரா தேவ் அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கெல்லாம் வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிற தவ திரு அடிகளார் திரு குரு சிவச்சந்திரன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சகோதர சகோதரிகளே, அமர்ந்திருக்கிற பெரியோர்களே, இந்த கிராமத்தை சார்ந்த நண்பர்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்களை சொல்லிக் கொண்டார்.
இன்றைக்கு இன்னொரு ஜனவரி பன்னிரெண்டுல இன்னொரு முக்கியத்துவம் இருக்கு. இன்னைக்கு தேசிய இளைஞர் தினம். தேசிய இளைஞர் தினம் ஏன் பேர் வச்சாங்கன்னா, இன்னைக்கு சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த நாள். ஜனவரி பன்னிரெண்டு என்பது விவேகானந்த ஜெயந்தி. அதைத்தான் இளைஞர் தினமாக அறிவித்திருக்கிறாங்க. ஏன் மாட்டை தெய்வமா கொண்டாடுறோம்? பசுவை தெய்வமா வணங்குறோம், தாயா வணங்குறோம். மாட்டு பொங்கல் அன்னைக்கு காளைகளை எல்லாம் போட்டுறோம்.
பொங்கல்
ஜல்லிக்கட்டுல காளைகளோட விளையாடுறோம். ஜல்லிக்கட்டை இந்த நாட்டுல தப்பா புரிஞ்சிருக்கான். ஒரு ஸ்கூல் தான், ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். அந்த பள்ளிக்கூடத்துலங்க தினசரி இருநூறு இருநூத்தி கால் லிட்டர் பால் அந்த பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் இலவசமாக இந்த பால் பண்ணையில இருந்து கொடுக்குறாங்க.
கிண்டு கிண்டு அவ்வளோதான்.
அந்த ஊர்ல சத்துணவு குறைபாடே இல்லை. ஒரு அரசாங்கம் செய்யற வேலையை ஒரு சமுதாயம் செய்து கொண்டிருக்கு கிராமத்துல. அதெல்லாம் பார்த்துட்டு வரணும். பாலமேடு அப்படி வர முடியும்னா கண்ணன்குளமும் அது மாதிரி வர முடியும் என்பதற்காக நான் இந்த உதாரணத்தை சொல்றேன்.
ராஜலட்சுமி
அங்க இருக்கிற நாடார் உறவின் முறை வெற்றி அடைய முடியும்னா இங்க இருக்கிற நாடாரும் ஒன்றும் அதுக்கு சளைத்தவர்கள் இல்லை என்பதற்காக நான் அதை சொல்கிறேன். அந்த முன்னுதாரணங்களை எடுத்துக்கொள்வதற்காக சொல்றேன். எனக்கு ரொம்ப அதை நான் வியந்து போன ஒரு விஷயத்தை சொல்றேன்.
அது இருக்கு இருக்கு, பாரு பாரு.
திங்கள
ஒரு சமுதாயம் இந்த மாதிரி பால் பண்ணை நடத்தி கூட்டுறவு சங்கம் மூலமாக மிகப்பெரிய வெற்றி அடைந்து ஒரு முன்மாதிரியாக இருந்த பிறகு அதே கிராமத்துல இருக்கிற மற்ற சமுதாயங்கள்லாம் சேர்ந்து கூட்டுறவா சேர்ந்து அவங்க ஒரு பால் பண்ண ஆரம்பிச்சாங்க.
கிண்டு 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 மகேஷ் ம கிண்டு
ஒரு சமுதாயத்தினுடைய வெற்றி இந்து சமுதாயத்தினுடைய மற்ற சமுதாயங்களுக்கும் அது
போடு போடு, நீ கொல்லாங்கொட்டை போடு.
பாத்துடுங்க நண்பர்களே, இதுதான் கொல்லாங்கட்டை.
பரவி அது அவர்களையும் ஒற்றுமைப்படுத்தி ஒரு கூட்டுறவு சங்கம் உருவாக்கி அங்கே ஒரு பால் பண்ணை. இப்போ ஒரு திராவிட குஞ்சு உள்ள போனான்னு வச்சுக்கோங்க, ஓ ஒரு ஜாதி பால் பண்ண வச்சிருக்கு, அப்புறம்
ஒரிஜினல் கொல்லாங்கொட்டை.
கேட்டதில்லை கொல்லாங்கட்டை போட்டு
மற்ற ஜாதியெல்லாம் சேர்ந்து ஒரு பால் பண்ண வச்சிருக்குது, இந்த ரெண்டு ஜாதியும் அதுல ரெண்டு சண்டை போடுறதுக்கு தான் இருக்குது.
கிண்டு கிண்டு ஒரு கிண்டு கிண்டு. நெய் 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 லோகேஷ்
திராவிட குஞ்சு ஒரு பிஹெச்டி தீசிஸ் எழுதிடும்.
என்னங்க
நானும் அப்படிதான் அவங்களை கேட்டேன், இது என்ன போட்டியான்னு கேட்டேன்.
என்னங்க அவசரப்படாத.
போட்டியா? எங்களால முடியலைங்க இவ்வளவு பால் உற்பத்தி பண்றதுக்கு, எங்களுக்கு திடீர்னு ஒரு ஆயிரம் லிட்டர் பால் கொடுன்னு கேட்டா எங்களுக்கு அந்த ஆர்டர் எடுக்க முடியல, எங்களால சப்ளை பண்ண முடியல.
பாத்துக்கிடுங்க சுக்குப்பொடி
அந்த சமயத்துல நாங்க அந்த அந்த எங்க சங்கம் அவங்களும் எங்க அண்ணன் தம்பி தான் ஒரு போன் போட்டா கவலைப்படாங்க, என்னாச்சு அந்த ஆயிரம் லிட்டர் நாங்க மதுரையில சப்ளை பண்ணிடுறோம்னு அவன் கொடுத்துறாங்க. அவனுக்கு டிமாண்ட் நாங்க கொடுக்குறோம், எங்களுக்கு டிமாண்ட் அவர் கொடுக்குறாரு. அற்புதமான இந்து ஒற்றுமைக்கான ஒரு ஊராக அந்த ஊர்.
எல்லாம் புடிச்ச பிறகு நம்ம அதெல்லாம் போடணும்.
ஆன்மீகம் வளருது, பொருளாதாரம் வளருது, கல்வி வளருது, ஊர் ஒற்றுமையா இருக்கு, ஊர் கட்டுப்பாடு இருக்கு.
அதே லாஸ்ட் ஊத்துங்க. அது நீங்க வீட்டுக்கு கொண்டு போய் செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க.
அந்த ஊர்ல இன்னொரு கட்டுப்பாடு வச்சிருக்கிறான். அதை நான் சொன்னா இங்க இருக்கிற ஆண்கள்லாம் கொஞ்சம் முகத்தை தொங்க போடுவீங்களோன்னு எனக்கு ஒரு பயமா இருக்கு.
பாத்துரு பாத்துரு. ஏ ப இல்லை பத்து ராமல
ஆனா அக்கா தங்கச்சி தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த ஊர்ல யாரும் குடிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் வச்சிருக்காங்க.
இல்லம்மா.
நேரம் பெருசாயிடுச்சு. நல்ல நினைவோருக்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாங்கு வராது. நம்முடைய சிந்தனையெல்லாம் தேசம், நாடு, தமிழ். இந்த பொங்கல் திருநாள் நம்முடைய திருநாள், தமிழ்நாட்டுக்கென்றே ஏற்படுத்தப்பட்ட நம்முடைய விவசாய பெருமக்களின் திருநாள். ஆனால் இன்று தமிழர் திருநாளில் ஒரு அற்புதம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழர் நல்லா இருக்கானா? தமிழர் நல்லா இருக்கானா? பொதுவாக தமிழ்நாட்டில் இந்துக்கள் நல்லா இருக்கிறோமா? இந்து தர்மத்தை காக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிற ஒரு சூழல் தான் இருக்கிறது.